எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வாரம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை, தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பது முதல் ஆனி பதினைந்து வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரத்திற்கான சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டம். அது எப்படி? இறைவன் நினைத்தால் ஒரு விஷயத்தை கொடுப்பான், ஒரு விஷயத்தை தடுப்பான். ஆனாலும் கூட இதுவரை இருந்து வந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு இனி இறைவன் கூட எந்த விதமான ஒரு அதிர்ஷ்டத்தையும் தடுக்க நினைக்க வாய்ப்பில்லை. உயரம் தொட உச்சம் தொட மகரத்திற்கான காலம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில திரிகிரக யோகத்தில் இருந்த புதன், மகரத்திற்கு புதன் நன்மையைத்தான் செய்யும். ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் கூட, கடன் நோய் எதிரி என்றாலும் கூட அதிலும் ஒரு ஆதாயத்தை தந்துவிடும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். அப்படிப்பட்ட புதன் ஆறாம் இடத்தில், அந்த இடத்திலேயே அஷ்டமாதிபதி, அது மட்டுமல்ல பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, இப்படி ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இருபத்தி இரண்டு ஜூன் அன்று அங்கிருந்து புதன் உங்களுடைய ஏழாம் நிலைக்கு, அதாவது கடகராசி மனைக்கு வந்திருக்கிறார். இது திரிகிரக யோகத்தினுடைய அற்புதத்தை உங்களுக்கு அள்ளித்தரும். ஆகையினாலே புதிய முயற்சிகள், புதிய தொழில் துவங்குவது, புதிய விஷயங்களை துவங்குவது, இவற்றிற்கான முயற்சி என்பது வெற்றி தரும். ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே, அதுவும் புதிய முயற்சிகளுக்கான வெற்றியை தரும். ஆக்க சிந்தனைகள், அதாவது ஒரு விஷயத்தை நன்றாக செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகள் சிறப்பாக செயல்படுத்தினால் வெற்றியை தரும். சரி, ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம். அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய அந்த கேது செவ்வாய் இணைவு என்பது கவனம். உங்களுடைய பேச்சில் இனிமை வேண்டும். குறிப்பாக இளையோரோடு பேசும்போது இனிமையாக பேச வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆறு ஒன்பது ஆகிய இடத்திற்கான அதிபதி புதன் ஏழில் அமர்ந்து இருப்பதும், அது மட்டுமல்ல வாரத்தினுடைய துவக்கமான திங்கள் மற்றும் செவ்வாய் இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல சந்திரன் அவருடைய நிலையில உச்சம் பெற்ற அந்த ரிஷபத்தில இருப்பது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நிச்சயமாக அதிர்ஷ்டம் கூடும். காதல் விஷயங்களிலே கைகூடக்கூடிய, காதல் என்றால் அது திருமணத்தை நோக்கியதாக மாறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல அந்த புதன் ஏற்படுத்தக்கூடிய அந்த வேசி யோகம் என்பது சந்தோஷத்தை தரும். உண்மையோடும் சமநிலை, மனதை தடுமாற விடாமல் சிந்தையோடு இருக்கும்போது வெற்றியை தந்துவிடும். அது மட்டுமல்ல அந்த துர்தர யோகம் என்பது குரு சுக்கிர நிலையிலே வருவது, அது அற்புதமான சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு.
புதன் சுக்கிரன் சங்கு யோகம் என்பது அதுவும் வாழ்க்கை துணை, குழந்தைகள், உங்களுடைய சொத்து, அதன் மட்டுமல்லாமல் அறிவு சார்ந்த விஷயத்திலே வெற்றி, திடீரென்று ஒரு நல்ல சிந்தனை, சமயோஜித புத்தி, பக்தி மார்க்கத்திலே வெற்றி, இவையெல்லாம் தரும். இருந்தாலும் கூட ஒரு அமைதியான நிலையிலிருந்து படபடப்பு இருக்கக்கூடாது, தான் என்ற ஆணவம் இருக்கக்கூடாது. அஷ்டம நிலையில கேது செவ்வாய் இணைவு, அதனுடைய பார்வை பலம் இரண்டு மற்றும் மூன்றுல ராகு சனி இரண்டின் மீதும் இருக்கிறது. ஆகையினால் சற்று கவனம், கைப்பணத்திலே கவனம், குடும்பத்தில யாரோடும் தேவையற்ற வீண் பேச்சு விவாதங்கள், வீண் விவாதங்கள் இவற்றையெல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம். இப்படி வெற்றிகளை பல தரும். இளையோர் மீது கவனம், பிரச்சனைகளை தவிர்க்கவும். அவர்கள் உங்களிடம் பணம் கேட்கவோ ஒரு பொருளை கேட்கவோ வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி அணுக வேண்டுமோ அதை பிரச்சனை இல்லாமல் தீர்க்க முயற்சி செய்யுங்கள். எந்த நிலையிலும் எப்படியும் வெற்றி உண்டு. ஏனென்றால் கஜகேசரி யோகம் என்பது வாரத்தினுடைய மைய பகுதியில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு என்று ஏற்படுவது என்பது உங்களுக்கு ஆறாம் நிலையில கடன் வந்தாலும் வெற்றியை தரும். கடன் குறைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். இப்படி பல நிலைகளில வெற்றிக்கான வழிகளை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. கடின நிலைகளிலிருந்து வெற்றியை பெற்றுவிடலாம். பணம் கொடுப்பது வாங்குவது என்று இருந்தால், யாரேனும் வந்து பணம் கொடுத்தால் அது உங்களுக்கு கையிலிருந்து டொனேஷன் தான். கோயில் உண்டியிலே போட்ட பணம் போல்தான். யாருக்கேனும் பணம் கடன் கொடுத்தீர்கள் என்றால் வாழ்க்கையிலே வாங்க திரும்பி வாங்கிவிடலாம் வட்டியோடு என்று நினைத்தால் வம்பு, அதற்காக வழக்கிற்கு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாமே தவிர திரும்பி வரும் என்ற எண்ணம் இருந்து கொடுப்பது, அதற்காக ஆசைப்படுவது, இவையெல்லாம் முற்றிலுமாக வருவதற்கான வாய்ப்பில்லை. ஆறாம் இடத்துல திரிகிரக யோகம் ஏற்பட்டு அந்த புதனினுடைய அந்த பலன் புதன் சந்திரனுடைய வீட்டுக்கு சென்றாலும் கூட அற்புதமாய் இந்த வாரத்திலே உங்களுக்கு தரும். திரிகிரக யோகத்தின் ஏற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்திலே மூன்றாம் இடம் ஆகையினால பேச்சு போன்ற விஷயங்களில் இனிமையை கையாளும் போது வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர், அதாவது கணவன் மனைவியோ அல்லது தாய் தந்தை அல்லது தந்தை மகன், இப்படி அல்லது தந்தை மகள் அல்லது மகள் தாய் என்று இந்த மகர ராசியிலே உள்ளவர்கள், மகர லக்னத்திலே உள்ளவர்கள் இணைந்து செய்யக்கூடிய தொழில் வருங்காலத்திலே மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். தாயாரினுடைய வழியில நலன்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஏதேனும் அதாவது ஆசைப்பட்ட பொருளை அடைவதற்கு எப்படியாவது அடைந்து விடலாம் என்று குறுக்கு வழியை கையாண்டால் சில சிக்கல் இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரன் செவ்வாயினுடைய வீட்டில இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய நிலைகளிலும் கூட சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு காம வலை வீசி ஒரு கற்பூர புத்தியை கூட கலங்கடித்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும் கவனம். எட்டில் செவ்வாய்க்கு எது ரத்தம் சார்ந்த விஷயம், பிளட் பிரஷர், வாகனம் ஓட்டும் போது கவனம், பிளட் பிரஷர் போன்ற விஷயங்களிலே மருத்துவம் ஏதேனும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டிருந்தீர்கள் என்றால் கூடுதலாக ஒரு முறை பார்ப்பது மருத்துவரை நல்லது. மூல நோய் பிரச்சனை உள்ளவர்கள் கவனத்தோடு இருப்பது, அதற்கேற்ப உங்களுடைய டயட் உணவு விஷயங்களை எடுத்துக்கொள்வது.
ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது. ஏனென்றால் அலர்ஜி போன்ற விஷயங்கள் வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை தந்துவிடும். எதிரிகளை எளிதிலே வெற்றி பெற வைக்கக்கூடிய கிரக நிலைகளாக இந்த திரிகிரக யோகம், அது மட்டுமல்லாமல் வேஷ்டி யோகம் எல்லாம் அற்புதத்தை தருகிறது. மாணவர்களுக்கு புத்தி கூர்மை வெளிப்படக்கூடிய அமைப்பு, அதனால் பாராட்டு பெற வாய்ப்பு. செவ்வாயை பொறுத்தவரை அஷ்டம நிலையில உங்கள் ராசியிலே ஆட்சி பெறக்கூடியவன் நீச்சம் பெற்று அதனோடு அதற்கு அடுத்ததாக சிம்மத்திலே சென்று அஷ்டமத்திலே சென்று அங்கு கேதுவோடு இணைந்திருப்பது, மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களில சற்று கூடுதல் கவனம். ரகசியம் எது என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்களாக கிளறாமல் இருப்பது சிறப்பு. உணவு சார்ந்த விஷயங்களிலும் கூட எது எளிதிலே ஜீரணமாகிறதோ அதை சாப்பிடுவதுதான் நல்லது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக வேண்டும் என்றால் குடும்பத்திலே தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து அமர்ந்து ஒரு விஷயத்தை பேசி குடும்பத்தாரோடு எது செய்ய வேண்டும் என்று அவருடைய அப்ரூவல் இசைவை வாங்கி செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சூரியனின் காரணமாக, சூரியன் இருக்கக்கூடிய திரிகிரக யோகத்தின் காரணமாக கடன் வம்பு வழக்குகளில மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். அரசு விஷயங்களில் தானாக அனுகூலம் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு தொழில் வளம் கூடும். வம்பு வழக்கெல்லாம் முடிவுக்கு வந்து கையிலே பணப்புழக்கம் என்பது அதிகரிக்கும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்திலே குருவினுடைய பார்வை பலம் இருப்பதும் பன்னிரெண்டிலே இருப்பதும் எது செய்தாலும் ஒரு சுப விரய சுப வெற்றி, இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் என்று தொடர்ந்து மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த வாரத்தில் கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்கள் என்றால் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து செவ்வாய் மற்றும் புதன்கிழமை. வழிபாடு நவகிரக வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்கள் சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்கள் மன நிம்மதி, வாழ்க்கையில வெற்றி, எதிரிகளை ஜெயித்து வெற்றி நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து மணி பத்து நிமிடம் அதாவது பி எம் வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பதினாறு பி எம் வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரண யோகம் மூன்று பதினாறு பி எம் வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை நான்கரை மணிக்குள் மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி பத்து செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு பி எம் வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினால அது கடமை, உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ரதெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி பதினொன்று ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு ஒன்று பி எம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் பத்து நாற்பது ஏ எம் வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்தயோகம் நாள் முழுவதும் சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி பன்னிரெண்டு ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நாலு பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏ எம் வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏ எம் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் மூன்று முப்பதுக்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு ஆறரை மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் ஒன்பது நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்தொன்பது ஏஎம் வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் ஏழு இருபத்தி ஒன்று காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை, அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து ஐந்து பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி பதினான்கு ஜூன் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது ஐம்பத்தி நாலு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி ஐந்து ஏஎம் வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் ஆறு முப்பத்தி ஐந்து காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது ஆறு முப்பத்தி ஐந்துக்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி பதினைந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினான்கு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பதே மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு நான்கு நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் அந்த பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சள், மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது பதினாறு படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த பதினாறு படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் பதினாறு வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, பதினாறு வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.